தமிழகத்தில் சுங்கச் சாவடிகளை நீக்கக் கோரி மதுரை கப்பலூர், திருச்சி துவாக்குடி, விழுப்புரம் விக்கிரவாண்டி, வேலூர் பள்ளிகொண்டா, செங்கல்பட்டு பரனூர் போன்ற சுங்கச் சாவடிகளை அடித்து நொறுக்கி வன்முறை போராட்டமும் மற்றும் கோயம்புத்தூர் கருத்தம்பட்டி, திருநெல்வேலி நாங்குநேரி ஆகிய இடங்களில் முற்றுகை போராட்டமும் நடந்தேறியுள்ளது. நிகழ்த்தியது யார் தெரியுமா? இஸ்லாமிய அடிப்படைவாத கட்சியான manithaneya makkal katchi. ஒரே நேரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியால் எப்படி பல இடங்களில் சுங்கச் சாவடிகளை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட முடிந்தது? இது எப்படி உளவுத்துறைக்கு தெரியாமல் போனது? இல்லை தெரிந்தும் ஆளும் கட்சியின் கூட்டணி என்பதால் கண்டுகொள்ளாமல் இருந்தார்களா? தேசிய நெடுஞ்சாலைகளை இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எளிதாக கைப்பற்ற பல யுக்திகளை செய்து வருகிறார்கள் என்று தொடர்ந்து ஸ்ரீ டிவியும் ஹிந்து அமைப்புகளும் எச்சரித்து வந்தது. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பே திருநெல்வேலி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 60 கிலோமீட்டர் முதல் 80 கிலோமீட்டருக்கு ஒரு மசூதியும் கடைகளும் கட்ட இடம் வேண்டும் என்ற விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. ISIS தன்னுடைய வாய்ஸ் ஆஃப் குரசானில் இந்தியாவில் ஜிஹாத் செய்ய அழைப்பு விடுத்து எழுதிய கட்டுரையில் பொது சொத்துகள் மீதான தாக்குதல்களை நடத்துங்கள் என்று இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். இவை அனைத்தையும் மனதில் கொண்டு பார்க்கும்போது இது வெறும் போராட்டம் மட்டும்தானா, இல்லை நேரடி நடவடிக்கைக்கான ஒத்திகையா என்ற கேள்வி சாதாரணமாகவே எழுகிறது. இது மத்திய மாநில அரசுகளுக்கு இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் கொடுக்கும் எச்சரிக்கையா அல்லது ஹிந்துக்களுக்கு விடுக்கும் அச்சுறுத்தலா?